Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிட் டூவில் நியூ சிலபஸ் படி யூனிட் டூவில் இருக்கிற தேர்ட் பேராகிராஃப் அதுதான் வந்து இந்த வாட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த யூனிட் டூவில் இருக்கிற ரெண்டு பேராகிராஃப்மே ரெண்டு ரோமன் லெட்டருமே தலைப்பு வாரியாக எல்லா டாப்பிக்குமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூனிட் ஒன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுக்குமே அதுக்குரிய வீடியோ விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப் எல்லாமே அந்த வீடியோவிலே உங்களுக்கு இருக்கும். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு படிச்சுட்டு அடுத்து இந்த வீடியோக்கு வாங்க. ஏன்னா நீங்கள் வரிசையாக கவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எதுவுமே மிஸ் ஆகாமல் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இதில் ஒரு சில டாப்பிக்கை வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோஸ் இருக்காது. ஏன் அப்படிங்கிறது வந்து அந்த டாபிக் ஆல்ரெடி ரிப்பீட் ஆனதாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா சிலபஸ் இந்த வாட்டி பண்ணது ஃப்ரேம் பண்ணது அவ்வளவு ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா சிலபஸை வந்து ஏதோ கவனிக்காமல் அவங்க ஃப்ரேம் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப ஒரே டாப்பிக்கவே வேறு வேறு இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு ஒரு இடத்துல இருக்குது. அதே இது இன்னொரு இடத்துல பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை இணைத்தல்னு வருது. ரெண்டும் ஒரே தான், ஒரே தான் அதுக்கு படிக்க போகிறோம். அதே மாதிரி பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி எதிர்ச்சொல்னு ஒரு இடத்துல இருக்குது, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல்னு ஒரு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி ஒரே டாப்பிக்கே வேறு வேறு இதில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, அந்த ஒரு டாபிக் ஸ்கிப் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கான ரீசனை நான் அதுக்கு முந்தின வீடியோவிலையோ இல்லை அடுத்த வீடியோலையோ சொல்லியிருப்பேன். இது ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவோட லிங்க்கு தான், அதை படித்தாலே நீங்கள் போதும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் வரிசையாக எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக புரியும். நீங்கள் பெஸ்ட்டு வந்து பிளேலிஸ்ட்டில் போய் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு அப்போ மிஸ் ஆகாமல் இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா தலைப்பை சர்ச் பண்ணுறதை விட. ஓகே, இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். பாருங்க, இது எங்கே இருக்குது? இந்த பேஜ் இந்த மூணாவது இது ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதில் பாருங்க நான் எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு டாபிக் இருக்கும் பாருங்க. இதில் பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம். எடுத்துக்காட்டு, நேத்து மழை பெஞ்சது, நேத்து மழை பெய்தது அப்படின்னு சொல்லணும். இது எல்லாமே இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குலேயே சேர்ந்துருச்சு. யூனிட் டூவில் பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு ஒரு டாபிக் நம்மளோட சிலபஸில் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் இருக்கும். அதில் இந்த பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை இணைத்தல், இதுவும் அதே டாபிக் தான். அதுக்கடுத்து வர்ற இதுவும் அதே டாபிக் தான். நீங்கள் அந்த ஒரு வீடியோ பார்த்தாலே இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அதனால இந்த வீடியோவில் நான் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ டாபிக் உள்ளே போகலாம்.
சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் அப்படின்னா என்னன்னா, த தலைப்பிலே நம்மளுக்கு புரியுது. ஆல்ரெடி வேற ஏதாவது ஒரு ரெண்டோ மூணோ சொற்கள் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து இன்னொரு புது சொல்லை உருவாக்கணும். இதுதான் தலைப்பு. இது எந்தெந்த வகையிலெல்லாம் வரலாம், இதில் எத்தனை வகை இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம இணைக்கலாம், கொஷின் எப்படியெல்லாம் கேட்கலான்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் விளக்கம். தனித்தனியாக கொடுக்கப்படும் பல்வேறு சொற்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து பொருள் தரும் ஒரு புதிய சொற்களை உருவாக்குதல். இதுதான் இதோட இந்த தலைப்போட விளக்கம். இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பொருள் தரும். இப்போ நான் ரெண்டு வேர்டை மிக்ஸ் பண்ணி ஒரு புது வேர்டை நான் உருவாக்குறேன் அப்படின்னா அது மீனிங்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு பொருள் சரியான ஒரு பொருள் தமிழில் இருக்கிறதா இருக்கணும். நான் ஏன் இஷ்டத்துக்கு ஒரு வார்த்தையை இணைச்சி இப்படி ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது. பொருள் தர்ற மாதிரி ஒரு புதிய சொல்லை உருவாக்குனா அதுதான் வந்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. மலை, மா, மேகலை, சிட்டு, மரம், மணி, தேன். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்துட்றாங்க. இதெல்லாமே அங்கங்கே தனித்தனியாக கொடுத்துருக்க வார்த்தைகளை எந்த ரெண்டு வார்த்தையோ மூணு வார்த்தையோ நீங்கள் இணைச்சிக்கலாம். இணைச்சு புதுசாக ஒரு வேர்டை கிரியேட் பண்ணணும். அதுதான் இதில் கொடுத்துருக்குது. இப்போ பாருங்க, இங்கே கொடுத்துருக்க வார்த்தையை இணைச்சு என்னென்ன வார்த்தை உருவாக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் சாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மா மரம் சேர்த்து மாமரம்னு எழுதலாம். தேன் மலை அப்படின்னு எழுதலாம். மணியும் மேகலையும் சேர்த்து மணிமேகலை அப்படின்னு எழுதலாம். தேன் சிட்டுன்னு எழுதலாம். சரியா? இந்த மாதிரி இன்னும் புதுசாக கூட நீங்கள் நிறைய வார்த்தைகள் உருவாகலாம். ஆனால் உருவாக்குற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். ஓகேவா? இப்போ நான் பாட்டு தேனையும் மாவையும் இணைச்சு தேன்மா அப்படின்றேன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இல்லை சிட்டு தேன், தேன் சிட்டுன்னு கூட சொன்னோம்னா நம்ம கரெக்டு. நான் வந்து அதவே சிட்டு தேன்னு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, அது தப்பு. இப்போ மணி மரம், மணி மரம்னு ஒன்று நான் எழுதுறேன், அது மீனிங்ஃபுல்லாக இருக்கா? இந்த மாதிரி வந்தால் அது வார்த்தை கிடையாது. புதுசாக ஒரு வேர்டை உருவாக்கலாம், ஆனால் அது அர்த்தம் இல்லாததாக இருந்தால் அது வந்து இதில் கணக்கு ஆகாது. சரி, இதில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. மேற்கண்டவாறு கொடுக்கப்பட்ட சொற்களை இணைத்து புதிய பொருள் தரும் சொற்களை உருவாக்குவது ஆகும். இந்த மாதிரி உருவாக்குறதுக்கு பேரு தான் இந்த புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படிங்கிற தலைப்பு. இப்போ இதில் நிறைய வகைகள் இருக்கு. நம்ம கொஷின்ல கேட்டிருக்கிறது வந்து ஒரு ரெண்டு சொல்லோ மூணு சொல்லோ சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல் தான். ஆனா இதுல எழுத்துக்களை இணைத்து அப்படி கூட இருக்கு. ஆனா சிலபஸ்ல அப்படி கொடுக்கல. மேபி ஒரு வேளை வந்துட்டா அதனால அதையும் சேர்த்து உங்களுக்கு என்னென்ன வகையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். மற்றபடி சிலபஸ்ல இருக்கிறது மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. பாருங்க, முதல் வகை அதாவது முதல் எழுத்தோடு இணைத்து சொற்களை உருவாக்குதல். இப்ப முதல் எழுத்துன்னு சொல்லி இந்த இடத்துல ஆ, கா, சு, சு, ரா அப்படின்னு நாலு வார்த்தை இருக்கு. இதுல எந்த வார்த்தை வந்து இது எல்லாத்துக்கும் முதல் எழுத்தா வர்றதுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இது எது பொருந்தும் பாருங்க. சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டேன்னா சுகம், சுத்தம், சுக்கு, சுவர். முதல் எழுத்து ஒரு எழுத்தை சேர்த்தா எல்லா எழுத்தோடையும் அது எல்லா எழுத்துக்கும் முதல் எழுத்தா பொருந்தும். இந்த மாதிரி எழுத்துக்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குறதுன்னு ஒரு டைப் இருக்கு. ஓகேவா? இதெல்லாம் வகைகள் தான். எப்படியெல்லாம் சொற்களை உருவாக்கலாம் அப்படிங்கிற வகைகள் நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது பாருங்க, இறுதி எழுத்தோடு இறுதி எழுத்தோடு இணைத்து சொற்களை உருவாக்குதல். இப்ப உப், செரிப், கசப், அடுப் அப்படின்னு இருக்கு. இது கூட எந்த வார்த்தையை சேர்த்தா அது ஃபுல் வேர்டா மாறும்? பூ அப்படிங்கிற ஒரு வார்த்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். உப்பு, சிரிப்பு, கசப்பு, அடுப்பு. அப்ப கடைசி எழுத்தை நான் இணைச்சு சொல்லா மாத்திருக்கேன். இதுதான் இறுதி எழுத்தோடு இணைத்து சொற்களை உருவாக்குதல் அப்படிங்கிறது. இது ஒரு டைப். அடுத்தது மூணாவது டைப் என்ன அப்படின்னா, எழுத்தை நீக்கி புதிய சொல்லை உருவாக்குதல். ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க, அதுல முதல் எழுத்தை, இரண்டாம் எழுத்தை, இல்லை வெறும் ஏதோ ஒரு எழுத்தை நீக்கினா இன்னும் அதுல இருந்து ஒரு புது சொல் வந்து உருவாகும். அது எப்படின்னு கண்டுபிடிங்கன்னுவாங்க. இப்ப பாருங்க, பஞ்சுன்னு இருக்கு. இதுல அந்த இஞ்சை நீக்கிட்டேன்னா எனக்கு பசுன்னு கிடைக்கும். நாடகம், டாவை நீக்கிட்டேன்னா நாகம்னு கிடைக்கும். பகல், இந்த காவை நீக்கிட்டேன்னா பல்லுன்னு கிடைக்கும். அதே இது பாவை நீக்கிட்டா கல்லுன்னு கிடைக்கும். ஓகேவா? எந்த அந்த ஆப்ஷன்ல என்ன இருக்கோ அதை பொறுத்து வேர்டை கொடுத்து அதுல எழுத்தை நீக்கி புது வார்த்தையை உருவாக்க சொல்லுவாங்க. இது ஒரு டைப். அடுத்தது நாலாவது டைப் என்ன அப்படின்னா, சொற்களை பிரித்து புதிய சொற்களை உருவாக்குதல். கொடுத்துருக்க வார்த்தையவே பிரிச்சு அதுல இருந்து புதுசா வார்த்தையை வந்து உருவாக்கணும். பாருங்க, கடை வீதி. கடை வீதி அப்படிங்கிறது ஒரு மீனிங். ஓகேவா? கடத்தெருவு அப்படின்னு சொல்றோம்ல, பசார் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவோம். அதை நான் தனித்தனியா பிரிக்கிறேன். கடை வீதி அப்படின்னு ரெண்டா என்னால பிரிக்க முடியும். இப்ப ரெண்டுமே வேற வேற அர்த்தத்தை குறிக்கும். கடைன்றது ஏதோ ஒரு கடை, வீதின்றது ஏதோ ஒரு தெரு. அது எந்த தெருவா வேணாலும் இருக்கலாம், கோயில் தெருவா இருக்கலாம், வீடுகள் இருக்க தெருவா இருக்கலாம், எந்த தெரு வேணாலும் இருக்கலாம். ஆனா இது ரெண்டும் ஒண்ணு சேரும்போது கடை வீதின்னு வேற ஒரு பொருள் கொடுக்குது.
இது மாதிரி தான். இப்போ செய்தித்தாள், செய்தி தாள் அப்படின்னு நான் பிரிக்கலாம். செய்தி அப்படிங்கிறது கருத்துக்கள், நியூஸ், விஷயம், நடக்கிற நிகழ்வுகள் அப்படின்னு வச்சுக்கலாம். தாள் அப்படிங்கிறது பேப்பர். அப்புறம் ரெண்டும் தனித்தனி வேற வேற விஷயத்தை குறிக்கிறது. ஆனால் ஒன்று சேரும்போது அது ஒரு மீனிங்கை கொடுக்குது. மூக்கு கண்ணாடி, மூக்கு கண்ணாடி, மூக்குன்றது ஒரு உறுப்பு, கண்ணாடின்றது தனியாக ஒரு மெட்டீரியல். இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்க்கும்போது ஒரு வேர்டு கிடைக்குது. அப்போ பிரித்து நான் ரெண்டு வேர்டாக ஆக்குறேன். இந்த மாதிரியும் புதுசாக சொற்களை உருவாக்க முடியும். அடுத்தது அஞ்சாவது டைப் பாருங்க. இடையில் ஒரு எழுத்தை சேர்த்து புதிய சொல் உருவாக்குதல். ஒரு சொல்லை நீக்கிட்டு புது சொல் உருவாக்கணும் இல்லையா, அது மாதிரி ஒரு சொல்லை இடையில போட்டு, ஓகேவா, அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். இடையில ஒரு வார்த்தையை ஒரு எழுத்தை சேர்க்கறதுனால அது புது வார்த்தையா மாறும். அது எப்படின்னு பாருங்க. படுன்னு இருக்கு, இதை நான் இட்டுன்ற வார்த்தை போட்டால் பட்டுன்னு மாறும். பகட்டுன்னு மாற்றலாம் ரெண்டு வார்த்தையை போட்டால். இந்த மாதிரி ஒரு எழுத்தோ இரு எழுத்தோ போடும்போது நம்மளுக்கு புது வார்த்தை கிடைக்கும். கதை, நான் இடையில வீண் போடும்போது கவிதைன்னு மாறுது. லூ போட்டேன்னா கழுதைன்னு மாறும். ஓகேவா? இந்த மாதிரி எதை வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனை பொறுத்து நம்ம அங்கே போய் சூஸ் பண்ணிக்கலாம். கவின்னு இருக்கு, இல் போட்டால் கல்வி அப்படின்னு மாறும். பாவை அப்படின்னு இருக்கு, இர் போட்டால் பார்வை அப்படின்னு மாறுது. இந்த மாதிரி புதுசாக ஒரு எழுத்தை சேர்த்து கூட நம்ம புது சொற்களை உருவாக்க முடியும். இது ஒரு டைப். நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது என்னவோ சொல்லுலேருந்து புதிய சொல்லை உருவாக்குறது மட்டும்தான். நான் எக்ஸாம்பிளாக கொடுத்துருந்தேன் எல்லாம் முன்னாடி எடுத்துக்காட்டுன்னு, அந்த டைப்பை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் சொற்களை உருவாக்குதல்லே என்னென்ன டைப்லாம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அங்கே போய் அவங்க எக்ஸாமில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டால் கூட நம்ம ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, மாநகரம், சொல்லுக்குள் சொல்லை உருவாக்குதல். இதுதான் வந்து ஆறாவது டைப்பு. சொல்லு இருக்கும், அந்த சொல்லுக்குள்ள இருந்தே வேற சொற்களை நம்ம உருவாக்கணும். நம்ம விளையாடும் போது நிறைய இது மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கோம். சின்ன வயசுல கேம் விளையாடும் போது நம்ம ஸ்கூல் புக்கில், புக் பேக்கில் எக்ஸசைஸில் அந்த மாதிரிலாம் சின்ன சின்னது பார்த்துருப்போம். மாநகரம், இதுலேருந்து புதுசாக என்னென்ன வார்த்தையெல்லாம் உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்க, நான் நகரம் அப்படிங்கிறது ஒன்று எடுக்கலாம், கரம் அப்படிங்கிறது ஒன்று எடுக்கலாம், நாகம் அப்படின்னு சாரி நரகம் அப்படின்னு ஒன்று எடுக்கலாம். நகரம் வேற, நரகம் வேற, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வித்தியாசம். அடுத்தது நகம் அப்படின்னு கூட ஒரு வேர்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நான் புதுசாக வந்து வார்த்தைகளை உருவாக்கிக்கிட்டே போக முடியும் இந்த ஒத்த வார்த்தையிலிருந்து.
சொல்லுக்குள்ளிருந்து ஒரு சொல்லை வந்து புதுசா நிறைய சொற்களை உருவாக்குறது. பாருங்க, திருநெல்வேலி, திருன்னு எடுக்கலாம், நெல்லுன்னு எடுக்கலாம், வேலின்னு எடுக்கலாம். மூணுமே தனித்தனியாக ஒரு வேர்டு தான். திருன்றது வேற, மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை. நெல்லுங்கிறது நெல்லை குறிக்குது, வேலிங்கிறது வேலி. மூணும் சேர்ந்தா அது திருநெல்வேலி ஆகுது. இது இல்லாமல் நான் வேல், வேவையும் இல்லையும் எடுத்து வேல்னு சொல்லலாம், நெல்லி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி புதுசாக எந்த வார்த்தைகள் வேண்டாலும் உருவாக்கலாம். இது இல்லாமல் இன்னும் நிறைய டைப் இருக்குது. இந்த இந்த மாதிரி இப்படி ஒரு கட்டம் கொடுத்துருவாங்க. அந்த கட்டத்துக்குள்ளே நிறைய வார்த்தைகள் கொடுத்துருவாங்க. குறுக்கு எழுத்து மாதிரி இப்படிலாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த வா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொன்று இருக்கும். ஒன்றில் கா இருக்கும், ஒன்றுல இன்னு இருக்கும், ஆ இருக்கும், சா இருக்கும், பா, ரி, இங்கே தா, மா, ரா, பி, ரு, ஏதோ ஒன்று இப்படி நிறையா இருக்கும். இதுக்குள்ளே இருந்து வார்த்தைகளை உருவாக்குங்க அப்படின்வாங்க. ஓகேவா? அப்போ பரி அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி வார்த்தைகளை ஒன்று சேர்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மீனிங் கிடைக்கும். அந்த மாதிரி உருவாக்குங்க அப்படி கூட நம்ம கேட்கலாம். பட் எக்ஸாமில் இது மாதிரி கேட்க மாட்டாங்க. ஆனால் இதுவும் ஒரு டைப் இருக்குது. சொற்களை உருவாக்குறதுல இந்த குறுக்கெழுத்து மாதிரி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதுவும் ஒரு டைப். இந்த மாதிரி இத்தனை வகையாக நம்ம ஒரு விஷயத்துலேருந்து சொற்களை உருவாக்க முடியும். இதெல்லாம் வகைகள். இப்போ நம்மளுக்கு சிலபஸ் படி கேட்டிருக்கிறதுக்கு எப்படி சொற்களை இணைத்து வந்து புதிய சொற்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். எப்பயுமே கூடுதல் குறிப்புகள் தனியாகவும் தேர்வு நோக்கில் அப்படின்னு தனியாகவும் கொடுப்போம். இதில் வந்து இந்த உதாரணங்களேவும் அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கொடுக்கவே முடியும். அதனால இதிலே நான் டைரெக்டாக கொடுத்துட்றேன். தேர்வு நோக்கிலிருந்து தனியாக இதில் இருக்காது. சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் உதாரணத்தில் சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. ஆள், வயல், நாடு, கடல், விண் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேர்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் இருக்க வார்த்தையில ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தையை சேர்க்கும்போது அர்த்தமுள்ள வார்த்தையாக கீழே வரணும். கீழே இருக்க நாலு ஆப்ஷனில் ஒன்று தான். இப்போ இதில் புதுசாக ஒரு வார்த்தையை நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்டா அது தேவையில்லை. இந்த ஆப்ஷனில் இருக்கிறதுல எது சரியாக இணைச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஆள் வயல், இது வந்து அர்த்தமே இல்லை. விண் வயல் அதுவும் தப் அர்த்தம் இல்லை. விண் நாடு அதுவும் அர்த்தம் இல்லை. ஆள் கடல் அப்படிங்கிறது தான் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. அதனால இதுதான் ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, சொற்களை பொருத்தி புதிய சொல் உருவாக்கு. மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க, பொருத்துதல் அந்த மாதிரி. வின் ஃபர்ஸ்ட் இது வின், இதுக்கு என்ன பொருத்துனா கரெக்டாக இருக்கும்? விண் மீன், விண் வெளின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆக்சுவலாக பார்த்தோன்னே விண் வெளி தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். உடனே டக்குன்னு இந்த ஆப்ஷன் பின்னு போட்டு போயிடாதீங்க. நான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்குன்னா நான் ஃபஸ்ட்டெல்லாம் மற்றதெல்லாம் மேட்ச் பண்ணுறேன் பாருங்கள். தமிழுக்கு என்ன சொல்லுவோம்? தமிழ் மொழி. ஓகே. அடுத்து நீதி, நீதிக்கு என்ன சொல்லலாம்? நீதி நூல் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஓகே. இப்போது விண் வெளியா நூல் வெளியா? ரெண்டுக்குமே வெளி வரும். ஆனால் நான் நூல் மீன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ விண்மீன் நூல்வெளி அப்படின்னா எனக்கு நாலு வேர்டும் கரெக்டாக வருது. இப்படி தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். இப்போ ஒரு வார்த்தை ரெண்டு இதுக்குமே எனக்கு பொருந்துது. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிடுங்க. ரிமைனிங் இருக்க அந்த ரெண்டு கூட எது பெஸ்ட்டாக பொருந்துதுன்னு பாருங்கள். இன்னொன்றுக்கு எது பொருந்துதுன்றதை பார்த்துட்டு அந்த லாஸ்ட்டில் மேட்ச் பண்ணுங்கள். புரியுதா? அப்போது விண்வெளி, விண்மீன், தமிழ்மொழி, நூல்வெளி, நீதி நூல் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பாருங்க. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். இப்படி கூட கேட்பாங்க. மரபு சொற்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? யானை டேஸ், யானை என்ன பண்ணும்? ஆல்ரெடி இது எல்லாமே முன்னாடி கிராமரில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதனால இதுக்குன்னு தனியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தவே இந்த மாதிரி புதிய சொல்லா உருவாக்குதல்ன்ற டைப்பில் கேட்பாங்க, அவ்வளோதான். இப்போ யானை என்ன செய்யும்? உருமுமா? யானை புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். அப்போ பிளிரும் தான் கரெக்டு. அந்த மரபு சொற்கள் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். புலியின் இளமை பெயர். புலியோட குட்டி, அதாவது புலி, அதான் குட்டின்னு போடக்கூடாது இல்லையா? அப்போ அது மரபு பிழை ஆயிரும். அதனாலதான் இளமை பெயர்னு கொடுக்குறாங்க. புலியோட குட்டியை எப்படி சொல்லணும்னா புலி பரல்னு தான் சொல்லணும். பரல்ன்றதான் ஆன்சர். சிங்கக்குருளை, இந்த சிங்கக்குருளை புலிப்பரல்ன்றது ரொம்ப முக்கியம். அது ரெண்டும் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இளமை பெயர்கள், மரபு பெயர்கள், ஆ அப்ப ஆ நிறை, எ எதெல்லாம் கூட்டமாக சொல்லணும், எதையெல்லாம் மந்தைன்னு சொல்லணும், இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். வேணா உங்களுக்கு நான் வந்து அதை மட்டும் தனியாக ஒரு வீடியோவாகவே கொடுத்துட்றேன். எதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு பர்டிகுலர் விஷயமே எல்லா இலக்கணத்துக்கும் பொருந்தும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாகவே கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்க. மேகலை என்னும் சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. இப்போ இந்த மேகலைன்ற வார்த்தையோட கீழே கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன்ல ஏதோ ஒரு வார்த்தையை மேட்ச் பண்ணும்போது அது சரியான ஒரு பொருள் தர்ற சொல்லா மாறும். அது எந்த சொல்னு கேட்குறாங்க. இப்போ தேன் இருக்கு, தேன் மேகலைன்னு சொல்ல முடியுமா? மலை மேகலைன்னு சொல்ல முடியுமா? செய் மேகலைன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதே இது மணி மேகலை அப்படின்னும் போது கரெக்டாக வந்து பொருந்துது.
நல்லா பார்த்தா இதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளை கிராமர் தான். First standard second standard grammar தான். ஓகேவா? நீங்கள் அதனால் பயப்பட தேவையில்லை. ஆனால் இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி, வேகமாக படிச்சிடலாம், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அவ்வளோக்கு அவ்வளவு ரொம்ப ரிஸ்கானதும் கூட. ஏன் அப்படின்னா கிராமர்னும் போது நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதுகிற பாடங்களை வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவோம். கிராமர்னும் போது சின்ன சின்ன விஷயத்தை கூட அங்கே போய் நம்ம கவனிக்காமல், ஆப்ஷனை கரெக்டாக வாசிக்காமல், கொஸ்டினை கரெக்டாக வாசிக்காமல் நிறைய தப்பு பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதிரி இலக்கணம் வந்து முக்கியமாக இருக்கும்போது, எண்பத்தஞ்சு மார்க் இலக்கணம் இருக்கும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே அளவு அங்கே எக்ஸாம் ஹாலில் நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத டென்ஷன் பதட்டம் இல்லாமல் அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வந்து தவிர்க்க முடியும். அதனால் இதில் மார்க் ஸ்கோர் பண்ணவும் முடியும், அதே அளவுக்கு ஈஸியாக மிஸ் பண்ணவும் முடியும். அதனால் நம்ம தான் கவனமாக இருக்கணும். அந்த அளவுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா மேபி உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்லாம் வராது. அதனால் எதையுமே இது ஈஸி தான், இது இவ்வளோதான் ஓகே அப்படின்ட்டு போகாமல் ஒவ்வொன்றிலையும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக பார்த்துட்டு போங்க. ஓகே, இப்போ சிக்ஸ்த் ஒன் பாருங்க. சொல்லை சொல்லை இணைத்து புதிய நேரிணை சொல்லை உருவாக்கு. நேரிணை, நேரிணை சொல், எதிரிணை சொல் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ நேரிணை சொல்னா என்ன அப்படின்னா ரெண்டு வார்த்தைகள் வரும். அந்த ரெண்டு வார்த்தையும் ஒரே மாதிரி மீனிங்காக இருக்கும். ஒன்று ரெண்டுமே உயர்வா சொல்ற மாதிரி இருக்கும், இல்லை ரெண்டுமே தாழ்வா சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ உயர்ந்தோங்கி, உயர்ந்தோங்கி அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. உயர்ந்து ஓங்கி ரெண்டுமே உயரத்தை தான் குறிக்குது. அப்ப நம்ம ஒரு வார்த்தை நல்லா உயர்ந்து வாழணும், நீ வந்து உன்னை உன்னோட பதவியில நல்லா உயர்ந்து போகணும் அப்படின்னு சொன்னாலே போதும். உயர்ந்து ஓங்கி வளரணும் அப்படின்னா என்னன்னா அதவே மிகைப்படுத்தி சொல்றது, இன்னும் அதுக்கு மேல நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றது. அதனால நம்ம தமிழ்ல வந்து இந்த நேரிணை எதிரிணைன்ற வார்த்தைகள் இருக்கு. ரெண்டுமே ஒரே மீனிங்ல வந்து சொன்னா அது நேரிணை. இப்ப எதிரிணை எப்படி இருக்கும்? எதிரிணை வந்து ஆப்போசிட்டா இருக்கும். மேடு பள்ளம், வாழ்க்கைனா மேடு பள்ளம் இருக்கதான்ப்பா செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப மேடுன்றதுக்கு ஆப்போசிட் பள்ளம். இது ரெண்டையும் சேர்த்து ஒரே வேர்டா கப்புலா வந்து சொல்லுவோம். ஓகேவா? அந்த மாதிரி எதிர் எதிர் வார்த்தைகள் இணையா வந்தா அது எதிரிணை. ஒரே மீனிங் இருக்கிற சினானிம்ஸ் மாதிரி இருக்கிற வார்த்தைகள் இணைஞ்சு வந்துச்சுன்னா அது நேரிணை. உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம செரியிணை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. செரியிணை, செரியிணைனா ஒரு விஷயத்தை வந்து அதோட செறிவை வந்து இன்னும் மிகைப்படுத்தி சொல்றது.
ஓகேவா? இப்போ ஒரு சிவப்பு கலர்ல ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிவப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்றதை விட அப்படியே செக்க சிவப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்படின்னா என்னதான், இன்னும் அது ரொம்ப டார்க்கா இருந்துச்சுன்றதை மென்ஷன் பண்றதுக்காக செக்க செவேல்னு இருந்துச்சு, வெள்ளை வெளேன்னு இருந்துச்சு, அதுவே டூ டைம்ஸ் ரிப்பீட்டடாக சொல்லுவோம். ஓகேவா? வெள்ளை வெளேல்னு அந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? ஒரு விஷயத்தை வந்து இன்னும் அதோட டார்க்னஸை வந்து சொல்றதுக்காக அதை டூ டைம்ஸ் சொல்றது பேரு தான் செறி இணை. இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைப்லையும் கொஷின்ஸ் வரும், அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. சொல்லை இணைத்து நேரிணை சொல்லை உருவாக்குதல். சீரும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது ஆப்ஷன் ஏ இல்லை, இதுதான் கொஸ்டின். ஓகேவா? சீரும், சீரும்க்கு என்ன வரும்? சீரும் அன்பும்னு வருமா? சீரும் உயர்வும்னு வருமா? சீரும் தாழ்வும்னு வருமா? வராது. சீரும் சிறப்பும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க நேரிணை சொல்லுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப நேரிணை வார்த்தை வந்து அடுத்து வரணும். சீரும் சிறப்புமா வாழணும், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அதனால இது நேரிணை. அடுத்தது பாருங்க, சொற்களை இணைத்து செறி இணை சொல்லை உருவாக்குதல். செறி இணைன்னா என்ன சொன்னேன்? ஒரு விஷயத்தை இன்னும் அது டார்க்காவோ இல்லை அது இன்னும் அதிகமா மிகைப்படுத்தி சொல்றது. பாருங்க, பச்சைன்னு கொடுத்துருக்காங்க. பச்சை பச்சை பசேல் இருந்துச்சு, அந்த பக்கம் போனேன் ஒரே பச்சையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் அப்படியே பச்சை பச்சேன்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் அதை அதோட செறிவை நம்ம கூட்டி சொல்றோம். அதனால பசேல் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. இந்த மாதிரி கொஷின்ஸும் வரும். அடுத்தது எயித்து கொஸ்டின் பாருங்க. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஒரு சில வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, அதையெல்லாம் ஜாயின் பண்ணி அதில் இருக்க ஒன்னோ ரெண்டோ வார்த்தையை நீங்கள் சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு புது வார்த்தை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அந்த டைப் பாருங்க. குருவி, கொய்யா, சோறு, பழம், போட்டி. இதுல இருந்து அவங்களே இணைச்சு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது கரெக்டா எது பொருந்தி இருக்கோ அதை மட்டும் நம்ம சூஸ் பண்ணா போதும். பாருங்க, குருவி போட்டின்னு கொடுத்துருக்காங்க, இது மீனிங்கே இல்லை. கொய்யா சோறு இதுவும் இல்லை. சோறு போட்டி இதுவும் செட் ஆகாது. அப்போ கொய்யா பழம் அப்படிங்கிறது கரெக்டாக பொருந்திருக்கு. மீதி வார்த்தைகள்லாம் ஒன்னோட ஒன்று செட் ஆகலை. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்தது பூ என்ற சொல்லோடு இணையாத சொல்லை கண்டறி. இந்த மாதிரி கேட்பாங்கப்பா, இது நல்லா முக்கியம், பார்த்துக்கோங்க.
இணையும் சொல் அப்படின்னு டக்குன்னு பாத்திரக்கூடாது. பூ அப்படின்னு பார்த்தோன்னா பூ மாலை அப்படின்னு போட்டுறக்கூடாது. அவங்க கேட்டிருக்கிறது இணையாத சொல். அப்ப பூ மாலைன்னு வரும், பூ மணின்னு வரும், பூமணி, பூ விலங்கு வரும், பூ மாலை வரும். எது வராது? குண்டுமணின்றது தான் வராது. பூ குண்டுமணின்னு ஒரு வார்த்தையே கிடையாது. அப்ப இணையாத சொல் கண்டறியன்ற மாதிரி கூட கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துருவோம். பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். அவங்களேவும் இந்த பக்கம் ஒரு செட் ஆஃப் இது கொடுத்துருவாங்க, இந்த பக்கம் கொடுத்துருவாங்க. இந்த மீன் அப்படிங்கிற வார்த்தை எது கூட கரெக்டாக மேட்ச் ஆகுது? ஓகேவா? பாருங்க, கோல் மீன் செட் ஆகலை, வெளி மீன் செட் ஆகலை, எழுது மின். ஓகேவா? எழுது மீன் ஆக்சுவலாக இதுங்க ஆக்சுவலாக எழுது மின்னுன்னு ஆன்சர் கரெக்டு தான். எழுது மின் அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுதுங்கள் அப்படின்னு அர்த்தம். எழுமின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எழுதுங்கள். மின்னுன்றது தான் ஆன்சர் கரெக்டு தான். இது எல்லாமே மீன் தான் வரணும். இதில் தப்பாக டைப் ஆகிருக்கு, கரெக்ட் பண்ணிக்கோங்க. எழுது மீன், அப்போ எழுது மீன்றதும் சரியாக செட் ஆகலை. அப்போ விண்மீன்றது தான் ஆப்ஷன் வந்து சரி, இதில் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் பிடிஎஃப்ல இருக்கும்பா, ஏன்னா டைப் பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் வர்றது சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு வாட்டி வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய எக்ஸ்ட்ரா விஷயங்கள் சொல்லுவேன். அதில் இப்போ கூட நான் அந்த இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் இதில் இருக்குது, குறுக்கெழுத்து டைப்புன்னெலாம் சொன்னேன். இது மாதிரி ஒரு சில விஷயங்களை என்னால் பிடிஎஃப்ல கொடுக்க முடியாது, ஓரலாக நான் நடத்தும் போது தான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்பயுமே படிக்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபுல்லாக படித்ததுக்கு ஈக்குவல். ஓகே, இதோட இந்த டாபிக் முடிஞ்சது. ரொம்ப ஈஸியான டாபிக் தான். அதில் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது, ஒரு வேளை எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது, இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பேட்டர்னை வச்சுட்டு நீங்கள் நிறைய இது மாதிரி வர்ற ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸி தான் இந்த டாபிக். ஓகே, அடுத்த டாப்பிக்கில் திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.